அதாவது தமிழ்நாடு அரசு சார்பாக மாவட்ட ஆட்சியர்கள் இதெல்லாம் கோயில் அதாவது ரிலீஃப் அண்ட் ரிஹபிலிட்டேஷனுக்காக டிஸ்ட்ரிக்ட் support சப்போர்ட் பண்ணுவதற்காக சென்னையிலேருந்து சீனியர் ஆஃபீஸர்ஸ் அனுப்பிருக்காங்க இங்கே பக்கத்தில் வந்து மானிட்டரிங் ஆஃபீஸர் திரு ராமன் ஐஎஸ் இருக்கிறார் அதே மாதிரி நான் கூட இங்கே வந்திருக்கேன் கூட மாவட்ட ஆட்சியர் இங்கே பக்கத்தில் இருக்கிறார் இன்றைக்கு வந்து ஒரு டோட்டலி இதுவரை அரவுண்ட் டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர் மலை வந்து பெஞ்சது நேத்து விடே மச் லைட்டர் ரெயின் கடலூர் மாவட்டத்தில் பேஞ்சது ஓவரால் பார்த்தாக்கா இந்த ரெயின்ஃபால் சுச்சுவேஷன் இன்றைக்கி நேற்றுவிட மச் பெட்டராக இருக்குது ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட்டோடைய நோக்கம் வந்து நம்பர் ஒன் எங்கெங்கேருந்தும் தண்ணி தானே வடிலன்னா அங்கேருந்தும் குறிப்பாக அர்பன் ஏரியாஸ்லேயே மோட்டர் போட்டுட்டு தண்ணி அகற்றப்பட வேண்டும் அது கவர்மெண்டோட நோக்கமாக இருக்கிறது அதற்காக வந்து உதாரணமாக பக்கத்தில் புருஷோத்தமன் நகரில் பம்ப் போட்டுட்டு கடில மாற்றில் வந்து தண்ணி அங்கே ஸ்லோ தங்கியிருந்து பம்ப் பண்ணுறாங்க மா இங்கே கடலூர் நகரத்தில் வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு ஒரு மாவட்ட ஆட்சியர் மற்றும் கமிஷ்னர் ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி என்ஜின்ஸ் ஒன்று பம்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்பர் டூ எங்கெங்கே ஃபூட் கொடுக்கணுமா கவர்மெண்ட்டு வந்து முகாமில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அல்லது வீட்டில் இருக்கும்போது கூட இங்கே முகாமிலே வந்து சாப்பிட்டு விரும்பக்கூடியவங்களும் சாப்பாடு கொடுத்து சொல்லியிருக்காங்க அதுவும் வந்து ஒரு முகாம் வழியாக அது பூடு கொடுத்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணப்பட்டு வருகின்றது மூணாவது வந்து எலக்ட்ரிசிட்டி சப்ளை ரெஸ்டோரேஷன் பண்ணது கவர்மெண்டோடைய நோக்கம் அதற்காக வந்து தேஞ்சடுக்கு அதிகாரிகள் தண்ணி கீழே லெவல் குறைங்கும் போதும் எங்கேங்கே பப்ளிக் சேஃப்டி இருக்கின்றது அங்கே இபி சப்ளை ரெஸ்டோரேஷன் இருக்காங்க அது சம்மந்தமாக ஒரு ரிவ்யூ மீட்டிங் கூட நானும் மானிட்ரிங் ஆஃப் செக்ரட்டரி அவர்கள் தேஞ்செடுப்பு அதிகாரிகளோட கலெக்டருடைய முன்னிலையிலே நடத்த போகிறோம் ஸோ வி வில் ட்ரை டு என்ஷோர் தேட் நார்மல் சுச்சுவேஷன் கடலூரில் வரலாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம் மாவட்டத்தில் கூட கவர்மெண்டோடைய எங்களுடைய சீஃப் செக்ரட்டரி சிஎம் சாரோடைய உத்தரவின் பேரில் கிட்டத்தட்ட உதாரணமாக ரூரல் டெவலப்மெண்ட் நான் ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரி ரூரல் டெவலப்மெண்ட் மூலமாக மூணு திட்ட அதிகாரிகள் ಹಲ್ ಬಂದು ಇಂದು ಇದ್ರೇ ಮು ಡಿಸ್ ಅವರು ಟೀಮೋಡೆ ಅಂಗೆ ಮುಗಾಮುಸಿರುಕ ಇದೇ ತುರೆಯೋಡೆ ಇದೇ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ ಅಧಿಕಾರ ಕೂಡ ವಿರುಪು ಪಕ್ಕದಲ್ಲಿ ಡಿಸ್ ಎಂಗೆವೆಯಾಗೋದು ಅಂ ಸೋ ಸೊ ಎಂ ಬಂದು ವಿ ಶುಡ್ ರೆಸ್ಟೋರ್ ನಾರ್ಮಲ್ಸಿ ಟು ದ ಟು ದ ಬೆಸ್ಟ್ ಪಾಸ್ಬಲ್ ಎಕ್ಸ್ಟೆಂಟ್ ಅರ್ಲಿಯಾಗಿ ನಾರ್ಮಲ್ಸಿ ರೆಸ್ಟೋರ್ ಮೆಡಿಕಲ್ ಕ್ಯಾಂಪ್ಸ್ ಕೂಡ ಅವಪೋದು ಅಂಗೆ ನಡೆದಾಗ வந்து கவர்மெண்ட் சார்பாக உத்தரவு கொடுக்க அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அது மெடிக்கல் கேம்ப் கூட பண்ணிட்டு இன்றைக்கு கூட பண்ணுங்க நாளிலிருந்து கூட அது மெடிக்கல் கேம்ப் கண்டிப்பாக அடுத்த சில நாட்கள் நடைபெறும் அது மாவட்ட ஆட்சியர் பதில் கொடுப்பார் அதெல்லாம் நான் சொல்லுங்க இதெல்லாம் பைட்டா வேணாம் நமக்கு இருபத்தஞ்சு வீடு வந்து நமக்கு அடைஞ்சிருச்சுன்னு கணக்கு எடுத்துருக்கோங்க பகுதியாக இல்லை முழுசாக வந்து சேதம் அடைஞ்சிருக்குன்னு மூணு பேருக்கு லேசாக காயம் அடைஞ்சிருக்கு அவங்க வந்து இப்போ வந்து மருத்துவமனையில் வந்து அவங்க வந்து இப்போ சிகிச்சை இருக்காங்க ஸோ இது இது வந்து நமக்கு வந்து அஃபெக்டட் பகுதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மெயினாக வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பகுதிகள் இருக்குது த்ரவு தி டிஸ்ட்ரிக்ட்டு அது போது தட் வாட்டர் சாக்னேஷன் இருக்கிற பகுதிகள் அங்கே வந்து நம்ம வந்து இப்போ வந்து பம்ப் செட் மூலமாகவும் இல்லை வாய்க்கால் வெட்டு அதை சைடில் வந்து வாய்க்கால் வெட்டி தண்ணி போகிற வழியைக்கு வந்து வழிவகை இருக்கோம் இன்னும் சில இடத்துல வாட்டர் ஸ்டேக்னேஷன் இருக்குது அதுக்கு நம்ம நடவடிக்கை எடுத்துகிட்டுருக்கோம் இப்போ ரெயின் குறைஞ்சதுனால நமக்கு வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து இந்த ஆக்டிவிட்டீஸை வந்து எடுத்து நமக்கு கூடிய சீக்கிரம் வந்து ஒரு நார்மல் சுச்சுவேஷனுக்கு திரும்புவோன்னு நம்புகிறோம் ஸ்கூல் காலேஜ் இதை நான் பார்த்துட்டு சொல்லிடுறேங்க பட் ஷெல்டர்ஸ் வந்து நமக்கு வந்து இப்போதைக்கு நமக்கு வந்து ஒரு பதினேழு ஷெல்டர்ஸில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆறாயிரம் பேருக்கு நம்ம ஃபுட்டு வந்து டின்னர் வந்து கொடுக்குறதுக்கு வந்து ரெடியாக இருக்கும் நம்ம காலையிலேருந்து வந்து இப்போ காலையில் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கும் மத்தியானம் லஞ்ச் த்ரீ தௌசண்ட் பேர் இப்போ டின்னர் வந்து சிக்ஸ் தௌசண்ட் பீப்புளுக்கு நம்ம ரெடி பண்ணி இப்போ நம்ம கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்